இங்கே பார்த்தீங்களா ரேஸ் காரை? இப்போ தான் நான் first time பார்க்குறேன் அந்த காரு, ரேஸ் காரு. மொபைல்லையும் டிவிலையும் தான் பார்த்துருக்கேன் இந்த ரேஸ் காரை. இப்போ மொத மொத பார்க்கும்போல ஒரு கிரிப்பாக இருக்குது சொல்லணும், அந்த மாதிரி தான் இருக்குது. தொட்டுட்டேன் தொட்டுட்டேங்கிற மாதிரி தான் இருக்குது. டயர்லாம் பாருங்க, அப்பா அந்த மாதிரி. இங்கே பக்கத்தில் ஒயிட் கார் ஒரு ரேஸ் கார் ஒன்று இருக்குது, இதுவும் செம்மையாக இருக்குது. இங்கே என்னென்னா கார் கண்காட்சி நடக்குது. அந்த கண்காட்சிக்கு வந்தேன். ஆனால் நினச்சி கூட பார்க்கல இந்த காரை பார்ப்பேன் அப்படின்ட்டு. கனவுளோட நினைக்கல இந்த மாதிரி கார்லாம் நான் நேரில் பார்ப்பேன் அப்படின்னு. நான் பார்த்துட்டேன், தொட்டும் பார்த்துட்டேன். இன்னும் டிரைவ் பண்ண தான் ஆசையாக இருக்குது. இங்கே பாருங்கள், சீட்டை பாருங்கள். பா படுத்துக்கிட்டு சும்மா சோபாவில் படுக்கிற மாதிரி தானே இருக்குது. இங்கே பாருங்க, ஏப்பா சுரங்கப்பாதை மாதிரி இருக்குது. அங்கே ஒரு ஆசிலேட்டர், ஒரு பிரேக் இருக்குது. அப்புறம் ஸ்டேரிங்கை பாருங்க, என்ன ஸ்டேரிங்கு பவர்ஃபுல்லாக இருக்குது, பவர் ஸ்டேரிங் போல். இங்கே பாருங்க, டயரை பாருங்க, சும்மா பா இவ்வளோ பெரிய டயரு, வெறித்தனமாக இருக்குது அந்த ரேஸ் காரு. கடைசியில் பார்த்தாச்சு. இப்போ பாருங்க, பார்த்து செல்ஃபியும் எடுத்துட்டேன், உங்களுக்கும் காட்டிட்டேன். மகிழ்ச்சி இந்த காரை பார்த்ததில். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.